அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு ஆவணி மாத அமாவாசை தேதி, நேரம், படையலிடும் நேரம், அதுபோல் நான் சொல்லக்கூடிய இந்த அரச மர வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும், அதே போல் வீட்டில் அரச மர இலை தீபம் எப்படி ஏற்றணும், அரச மர குச்சி தூபம் எப்படி போடணும் அப்படிங்கிறத பற்றின பதிவை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முழுமையாக பார்த்தா தான் எது எது எப்போ செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாத அமாவாசை அப்படிங்கிறது ஆடி மாத அமாவாசைக்கு நிகரான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசை திதியில் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். குலதெய்வ கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க போகலாங்க. ஆனால் எங்களுக்கு நாள்பட்ட திருமண தடை, குழந்தை பேர், நிறைய கடன் இருக்குது, தொழிலில் நஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க காலை நேரத்தில் அரச மரத்தை சுற்றி வரணுங்க. எத்தனை முறை சுற்றி வரணும்? அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையார் இருக்காரோ இல்லை வெறும் அரச மரம் மட்டும் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த அரச மரத்தில் விநாயகர் இருக்கார் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுருங்க. பிள்ளையார் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு பிள்ளையாருக்கு தேங்காய் பழம், பூ, வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சுட்டு அரச மரத்தில் ஒரு பகுதியை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா 9 முறை சுற்றி வலம் வரணும். எப்படின்னா இடமிருந்து வலமாக 9 முறை நீங்கள் சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் அந்த அரச மரத்தில் முப்பெரும் தேவர்கள் குடியிருப்பதாக ஒரு ஐதீகம். அரச மரத்தோடைய அடி பாகத்தில் பிரம்மா குடியிருக்காரு, அதே போல் நடுப்பாகத்தில் விஷ்ணு குடியிருப்பதாகவும், அதே போல் மேல் பாகத்தில் சிவன் குடியிருப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் முப்பெரும் தேவர்களையும் நீங்கள் வேண்டி வணங்கி, ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த முப்பெரும் தேவர்களையும் வேண்டி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு 108 முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்யலாம். அதே போல் படையலிடும் நேரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அமாவாசையானது திங்கட்கிழமை செப்டம்பர் 2ஆம் தேதி காலையில் 6:53க்கு வருதுங்க. அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை காலையில் 7:59க்கு முடியுது. ஆகவே திங்கட்கிழமை முழுசும் அமாவாசை திதி இருக்குங்க. படையல் இடும் பொழுது நம்ம 1 மணிக்கு மேலே படையல் எல்லாம் முன்னோர்களுக்கு. அதே போல் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடணும்னு நினைக்கிறவங்க வழிபாடு செஞ்சுக்கலாம்.
இரவு நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா சுற்றி போடணும். வீட்டுக்கு திருஷ்டி சுற்றி போடணும். திருஷ்டி அமாவாசை அன்னைக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு தனி பதிவில் நான் கொடுக்க இருக்கேன். அதே போல் தீப தூப ஆராதனைகளை காமிக்கணும். தூபம் போடும் பொழுது அரச மர குச்சியினால் தூபம் போடணும். நீங்கள் சாம்பிராணி புகையெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதில் ஒரு 4-5 அரச மர குச்சிகளை நீங்கள் தூபம் போடணும். அரச மர குச்சி வந்து நீங்கள் காலையில் அரச மரத்தை சுற்றி வரீங்க இல்லையா, அப்போ நீங்கள் தூபம் போடலாம். இந்த அரச மரத்தை நம்ம சுற்றும் பொழுது கடன் பிரச்சனை, தீராத நோய் அப்படின்னு இருக்கவங்க 11 முறை சுற்றி வர வேண்டும். கடன் பிரச்சனை இருக்கவங்களும் ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு 108 முறை சொல்லுங்கள். 11 முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அரச மரத்துக்கு தீப தூப ஆராதனைகளை காமிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு நல்லா சுத்தம் பண்ணி தட்டுக்கு மேலே ஒரு அரச மர இலை, நல்ல இலை, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இலை எடுத்துக்கோங்க. அந்த இலை மேலே மஞ்சளை நல்லா ஃபுல்லாக தடவி ஒரு குங்குமம் பொட்டு வச்சு அதன் மீது ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றுங்க. இதனால் நம்மளுடைய வீட்டில் எல்லா நிகழ்ச்சிகளும் சுபமாகவே நடக்கும். எல்லா தடைகளும் நீங்கி தோஷங்களும் நீங்கி பெரியோர்களுடைய முன்னோர்கள் சாபம் நீங்கி நம்ம வீட்டில் சுப காரியங்கள் மட்டும் நடக்கும். அதே போல் நீங்கள் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் படையல் இட்டதுக்கப்புறம் எல்லா சாப்பாட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் எள் தண்ணி விட்டு அன்னைக்கு காகத்துக்கு மறக்காம சாதம் வைக்கணுங்க. படையலிடுற பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக ஒரு ஆண்மகன் இருக்கார் அப்படின்னா அவருடைய தாய் தந்தையர் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைங்க இறந்துட்டாங்க அப்படின்னா எள் தண்ணியாவது காகத்துக்கு விடணும். நிச்சயமாக இதை நீங்கள் செய்யணும். அதற்கப்புறம் என்ன பண்ணணும்னா மாட்டுக்கு, பசு மாட்டிற்கு ஒரு தானம் கொடுக்கணும். என்ன தானம் கொடுக்கணும் அப்படின்னா அகத்திக்கீரை ரொம்ப விசேஷமானது. அகத்திக்கீரை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் வேறு தானியங்கள் ஏதாவது கொடுக்கலாம். கோதுமை, கம்பு, நெல், கேழ்வரகு இது போல் என்ன தானியம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த தானியத்தை நீங்கள் மாட்டுக்கு வாங்கி கொடுக்கணும். இது ரொம்ப நல்லது. அதே போல் 2 பேருக்கு அன்னைக்கு அன்னதானம் உங்களால் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. இது ரொம்ப விசேஷமானது. ஆவணி அமாவாசை எப்படி வழிபடணும், அரச மரத்துக்கு எப்படி வழிபடணும் அப்படிங்கிற பற்றின தகவலும், மாட்டிற்கு கொடுக்க வேண்டிய தானம் பற்றியும், அதே போல் காகத்துக்கு கொடுக்க வேண்டியதும் நான் சொல்லியிருக்கேன் இந்த பதிவில். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருஷ்டி எப்படி எடுக்கணும் இரவு நேரத்தில் அமாவாசை அன்று அப்படிங்கிறது அடுத்த பதிவில் வரும்.